திருச்சி பொன்மலை மாஜி ராணுவ காலனியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு 33வது ஆண்டாக தேர்பவனியோடு பாதயாத்திரையாக சென்ற பக்தர்கள். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் ஆண்டுதோறும் உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி மாதா ஆலயத்தில் செப்டம்பர் மாதம் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியுள்ளது. அந்த நாள் முதல் தேர்பவனி நடைபெறும் நாளான வருகின்ற 7ஆம் தேதி முதல் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக சென்று வழிபடுவது வழக்கம். இந்த நிலையில் திருச்சி பொன்மலை மாஜி ராணுவ காலனியில் திரு இருதய ஆண்டவர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் அப்பகுதி கிறிஸ்தவர்களின் முக்கியமான ஆலயங்களில் ஒன்றாகும். இந்த ஆலயத்தில் நேற்று இரவு அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் 33வது ஆண்டாக பாத யாத்திரை செல்வதற்கான சிறப்பு திருப்பலி ஆலயத்தில் நடைபெற்றது. திருப்பலியை அருட்தந்தை பெஞ்சமின் ராஜ் நடத்தி வைத்தார். பின்னர் மின் அலங்காரத்தால் அலங்கரிக்கப்பட்ட வேளாங்கண்ணி மாதா தேர் பவனியை ஜெபம் செய்து துவக்கி வைத்தார். பின்னர் 50க்கும் மேற்பட்டோர் தேர்பவனியோடு புறப்பட்டனர். தேர்பவனி செல்லும் போது வழிநெடுகிலும் பொதுமக்கள் வேளாங்கண்ணி மாதாவை வழிபட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஜான் பீட்டர், நக்கீரன் மதி, சுரேஷ், டொமினிக், சகாயம், டிங்லி ஆகியோர் செய்திருந்தனர்.